ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்ரீ வாழை விவசாயி யூடியூப் சேனல். நான் உங்கள் சவுந்தர். நம்ம யூடியூப் சேனலில் ரெண்டாவது வீடியோவாக போடப்பட்ட இந்த ஜம்பு நாவல் மரம் வளர்ப்புன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதனோட ரிசல்ட் என்ன, ஈல்டு கொடுத்துருக்கா அப்படின்ட்டு பல நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக அது ஈல்டு வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ண போன வருஷமே எடுத்து போட்டிருக்கணும். ஏன்னா போன வருஷமே ஈல்டு வரக்க ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே சக்ஸஸ் தான். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஏழாவது வருஷத்துலேயே ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் லாஸ்ட் இயரை போட முடியல, கண்டிப்பாக மன்னிச்சுக்கணும். ஒரு அற்புதமான ஒரு காய்ப்பு. இப்போது எட்டாவது வருஷம், உண்மையிலேயே ஒரு அற்புதமான காய்ப்பு. அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இப்போது அந்த வீடியோ போடும்போது அந்த செடியோட வயசு ஏழு மாதம் இருந்தது, ஏழு எட்டு மாதம் பக்கமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போது சரியாக இதனோட வயசு எட்டு ஆகுது. போன வருஷமே காய் நல்லா முறையில் வந்திருந்தது, ஒரு நல்ல லாபம் கிடச்சிது உண்மையிலேயே. இந்த மரத்தில் ஒரு ஐம்பது கிலோ வரலும் நாவல் பழம் ஈல்டு எடுத்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே போன வருஷம் ஒரு இருபத்தஞ்சி கிலோ டு முப்பது கிலோ இருக்கலாம். கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறவினர்கிட்ட தான் கொடுத்து அதை சேல்ஸ் பண்ணியிருந்தோம். அவரே பொறிச்சு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணியிருந்தார். அவர் கூலி போக எங்களுக்கு கொடுத்தது மட்டும் மூவாயிரரூபா கொடுத்தாரு. ஒரு மரத்தில் மட்டும் போன வருஷம் மூவாயிரரூபா கிடச்சிது. அவரோட கூலி போக அவரோட எடுத்துகிட்டு போக மீதி கொடுத்தார் உண்மையிலேயே. அதே போல் இந்த வருஷமும் ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே பழம் எதிர்பார்க்குறோம். உண்மையிலேயே அந்தளவுக்கு உண்மையிலேயே நிறைய பிடிச்சிருந்தது. உண்மையிலேயே பூக்கள் பிஞ்சுகள் அதிகமாக இருந்தது. ஒரு காற்று கொஞ்சம் விசையான காற்று உண்மையிலேயே அடித்தது. அந்த நாளில் கொஞ்சம் சேதாரம் ஆச்சு. இருந்தாலும் மீதம் உள்ளதே பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே, முப்பது முப்பத்தஞ்சு கிலோ இந்த வருஷம் ஈல்டு எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல முறையில் காய்ச்சிருக்கு. இந்த எட்டு வருஷமாக இந்த மரத்துக்கு இது வரலும் எந்த ஒரு உரம் மருந்து எதுவுமே அடிக்கலை. போன வருஷத்துலேருந்து ஈல்டு அற்புதம் அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக மருந்து அடிச்சிருந்தால் இன்னும் பழக்கள் வந்து பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பூச்சி மருந்து தாக்குதல் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். பழங்களும் அந்த சொத்தை இல்லாமல் ஒரு அற்புதமாக வந்திருக்கும். இருந்தாலும் மருந்து அடிக்கலைனாலும் பழங்கள் நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஈல்டு அதிகமாக இருக்கும். உண்மையிலே மருந்து அடிச்சிருந்தால் உரங்கள்லாம் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ஈல்டு அதிகமாக இருந்திருக்கும். இன்னும் லாபம் கொஞ்சம் எதிர்பார்த்துருக்கலாம். பழங்கள் பொறிக்கிறது, அந்த சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே நாமளே பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் லாபம் சேர்த்து எதிர்பார்க்கலாம். ஒரு மரத்துக்கு ஒரு ஐயாயிரம் டு ஆறாயிரம் ரூபா வரலும் இதிலிருந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன் இந்த ஒரு மரத்தினுடைய லாபத்தை மட்டும் மட்டும் சொல்கிறேன்னா, மீதி மரங்களெல்லாம் பிடுங்கியாச்சு ஒரு பிரச்சனையினால இந்த ஒரு மரம் மட்டும்தான் தப்பிச்சுது. மீதி இருக்கிற இடங்களெல்லாம் தென்னம்பிள்ளைகள் வச்சாச்சு. தென்னம்பிள்ளைகள் வச்சு அதுவும் நல்ல முறையாக வந்துகிட்ருக்கு. உண்மையிலேயே இது வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர் வகைங்கிறப்போ தென்னை மரத்தை விட அது பெஸ்ட்டு தான். கண்டிப்பாக அந்த இடத்துல வேறு வழி இல்லை. அதனால் அந்த மீதி மரங்களையெல்லாம் பிடுங்கிட்டு தென்னம்பிள்ளை வைக்க வேண்டியதாக போச்சு. இப்போ சூழ்நிலை மாறிடுச்சு. கண்டிப்பாக ஒரு நல்ல இன்னும் செடிகள் கொண்டாந்து நடலாம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் இருக்குது கண்டிப்பாக. நீண்ட நாட்களாக வீடியோ போடாமல் இருந்ததுக்கு தயவு செஞ்சு நண்பர்கள் மன்னிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து இனி நம்ம சேனலில் வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஆதரவு இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாம் சேர்ந்து தான் இதை செய்ய முடியும். உண்மையிலேயே உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோக்கள் தேவைன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன். வாய்ப்புக்கு நன்றி.